சினிமாவை சமூக கருத்துக்களுக்கு சரியாக பயன்படுத்திய நடிகர். ஒவ்வொரு நகைச்சுவை காட்சிகளிலும் சமுதாய கருத்துக்களும் இருக்கும், காமெடியும் இருக்கும். கருப்பு வெள்ளை காலத்தில் மக்களை சிரிப்பு வெள்ளத்தில் ஆழ்த்திய மாபெரும் நடிகர் கலைவாணர் NS Krishnan என்ற பெயரின் விரிவாக்கம் நாகர்கோவில் சுடலைமுத்து பிள்ளை கிருஷ்ணன் என்ற பெயர். நாகர்கோவில் அருகே ஒழுகினசேரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுடலைமுத்து பிள்ளை இசக்கியம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவர் தந்தை அப்போதைய ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் நடத்தி வந்த தபால் அலுவலகத்தில் தபால்களை கொண்டு செல்லும் வாகன ஓட்டுநராக பணிபுரிந்து வந்தார். இவர் தாயார் இசக்கியம்மாள் கணவரின் வருமானம் குறைவாக இருப்பதால் குடும்ப வறுமையை சமாளிக்க தனது வீட்டிலேயே சிற்றுண்டி செய்து விற்று வந்தார். இந்த வறுமையான குடும்பத்தில் கிருஷ்ணன் பிறந்தாலும் தனது ஆசையான நடிப்பில் கால் பதிக்க அவர் முதலில் நாடக கொட்டைகளில் சோடா விற்கும் சிறுவனாக தனது திரை வாழ்க்கையை இளமை பருவத்திலே தொடங்கினார். பின் வில்லுப்பாட்டு கலைஞராக தனது கலையுலக வாழ்வை துவங்கினார். நாடகத் துறையிலும் நுழைந்தார். சொந்தமாக நாடக கம்பெனியையும் நடத்தினார். அப்போது தமிழகத்தில் திரைப்படத்துறை பிரபலமடைந்தது. அதிலும் நுழைந்து தமிழ் திரைப்படத்துறையில் முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்தார். திரைப்படத்துறையில் இவர் அறிமுகமான திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளில் வெளிவந்த சதி லீலாவதி என்ற திரைப்படமாகும். பெரும்பாலும் சொந்தமாக நகைச்சுவை வசனங்களை எழுதி அதையே நாடகத்திலும் திரைப்படங்களிலும் பயன்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். நகைச்சுவை மூலமாக கருத்துக்களை பரப்பினார். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது படங்களில் நடித்திருக்கிறார். இவரது மனைவியார் மதுரமும் பிரபல நடிகை என்பதால் இருவரும் இணைந்தே பல படங்களில் நடித்திருக்கின்றனர். நகைச்சுவையை சினிமா காட்சிகளாக மட்டுமின்றி பாடல்களாகவும் அமைக்க முடியும் என நிரூபித்தவர். சொந்த குரலில் பல பாடல்களை பாடியுள்ளார். பழங்கலைகளின் பண்பு கெடாமலும் அவற்றை புதுமைப்படுத்தி மக்கள் மன்றத்துக்கு தந்தவர். அவர் நடத்திய கிந்தனார் கதாகாலட்சேபமும் தெருக்கூத்து, வில்லுப்பாட்டு போன்றவைகளும் இதற்கு சான்று. அறிவியல் கருத்துக்கள் நாட்டில் பரவ வேண்டும் என்பதில் ஆர்வம் கொண்டவர். ஏறத்தாழ நூற்றி ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்துள்ள அவர் சீர்திருத்த கருத்துக்களை திரைப்படங்களில் துணிவோடு எடுத்து கூறியவர். கலையுலகில் கருத்துக்களை வழங்கியது போல் தனது வாழ்க்கையிலும் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு பண உதவி வழங்கியவர்.
காந்தியடிகளிடமும் காந்திய வழிகளிலும் பற்று கொண்டவர். காந்தியடிகளின் மறைவுக்கு பின்னர் அவரது நினைவை போற்றும் வகையில் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் தனது சொந்த பணத்தை செலவிட்டு தனது ஊரில் காந்தியடிகளுக்கு நினைவு தூண் எழுப்பினார். அவர் அப்போது செய்த அந்த காலத்தில் ஐம்பது ஆயிரம் ரூபாய் என்பது கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் ரூபாய்க்கு சமம். அப்போது புகழ்பெற்ற கதாநாயகனாக இருந்த தியாகராஜ பாகவதருடன் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டார். இது இவரது கலை பயணத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. இந்தியா விடுதலை பெறுவதற்கு சில மாதங்களுக்கு முன் குற்றமற்றவர் என தீர்ப்பளிக்கப்பட்டார். ஏறத்தாழ முப்பது மாதங்கள் சிறை வாழ்க்கைக்கு பின்னர் விடுதலை பெற்ற கலைவாணர் மீண்டும் படங்களில் நடிக்க துவங்கினார். என்றாலும் வழக்குகளிலேயே அவரது சொத்தில் பெரும்பகுதி கரைந்தது. கிருஷ்ணன் மதுரம் தம்பதிகளுக்கு பதினெட்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரவு பத்து ஐம்பது மணிக்கு பெண் மகள் ஒன்று பிறந்தது. கலைச்செல்வி என பெயரிடப்பட்ட அந்த குழந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மே பதினெட்டு அன்று இறந்தது. மனைவி டி ஏ மதுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் காலமானார். இந்த பெரும் துயர சம்பவங்கள் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பெரிதும் பாதித்தது. இவர் நடித்த பிரபலமான திரைப்படங்களை காணலாம். அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பைத்தியக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நல்ல தம்பி, ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு அமரகவி, அதே ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பணம், ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டாக்டர் சாவித்திரி, நம் குழந்தை, முதல் தேதி, காவேரி போன்ற திரைப்படங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதுரை வீரன், நன்னம்பிக்கை, கண்ணின் மணிகள், ஆசை போன்ற திரைப்படங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சக்கரவர்த்தி திருமகள், புது வாழ்வு, அம்பிகாவதி போன்ற திரைப்படங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தங்க பதுமை என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தோழன் என்ற திரைப்படத்திலும் தொடர்ந்து நடித்து புகழின் உச்சிக்கே சென்றார். இவர் இரண்டு படங்களையும் இயக்கியுள்ளார். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த பணம் என்ற திரைப்படமும், அதே ஆண்டு வெளிவந்த மணமகள் என்ற திரைப்படமும் ஆகும். இவர் அதிகமான பாடல்களும் பாடியுள்ளார். அப்போது கதாநாயகனாக நடிப்பவர்கள் அவர்கள் குரலிலே பாட்டும் பாடியிருக்கிறார்கள். அந்த வரிசையில் இவரும் பல பாடல்கள் பாடியுள்ளார். அந்த பாடல்களை காணலாம். பைத்தியக்காரன் படத்தில் ஜெயிலுக்கு போய் வந்த என ஆரம்பிக்கும் பாடலும், அதே படத்தில் பணக்காரர் தேடுகின்ற, ஆசையாக பேசி பேசி போன்ற பாடல்களையும் முதல் தேதி திரைப்படத்தில் ஒன்னுல இருந்து இடுக்கண் வருங்கால என்று ஆரம்பிக்கும் பாடல்களும், ரங்கோன் ராதா, சிவகவி, ஆரியமாலா, கண்ணகி, மங்கையர்க்கரசி, அம்பிகாவதி, பணம், ரத்னமாலா, ராஜா ராணி, ஆசை, நன்னம்பிக்கை, டாக்டர் சாவித்திரி, நல்ல தம்பி, உத்தம புத்திரன், ஜெகதல பிரதாபன், கிருஷ்ண பக்தி, பவளக்கொடி, வனசுந்தரி, மனோன்மணி, சகுந்தலை, மணமகள், நல்ல தம்பி, தக்ஷயக்ஞம், லைலா மஜ்னு, நல்ல காலம் போன்ற திரைப்படங்களில் பல பாடல்களை பாடியுள்ளார். அவர் பாடிய அனைத்து பாடல்களும் அந்த காலத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றன. சினிமாவில் மிக பெரும் புகழை அடைந்த NS Krishnan அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தனது நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலேயே காலமானார். தமிழ்நாடு அரசு NS Krishnan நினைவாக சென்னையில் உள்ள அரசு அரங்கத்திற்கு கலைவாணர் அரங்கம் என பெயர் சூட்டியுள்ளது. இந்த கலைவாணர் அரங்கம் ஆயிரத்தி முப்பத்தி ஐந்து இருக்கைகளுடன் குளிர்சாதன வசதியுடன் அரங்கம் விழாக்களுக்கும் பொது நிகழ்ச்சிகளுக்கும் வாடகைக்கு விடப்படுகிறது. NS Krishnan அவர்கள் பிரபல நடிகையாக இருந்த டி ஏ மதுரம் என்பவரை மணந்தார். இவரது பேரன் NSK Rajan என்பவர் நாகரிக கோமாளி என்ற திரைப்படத்தில் நடித்திருக்கிறார். இந்த திரைப்படம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திரையரங்குக்கு வந்தது. அவரது பேத்திகள் அனுவர்தன் மற்றும் ரம்யா போன்றோர் NSK ஆகியோர் முறையே திரைப்படத்துறையில் ஆடை வடிவமைப்பாளராகவும் பின்னணி பாடகியாகவும் இருக்கிறார்கள். முன்னாள் முதலமைச்சருமான கலைஞர் கருணாநிதி அவர்களிடம் ஒரு முறை ஒரு பத்திரிகையாளர் அவரது வாழ்க்கையில் அரசியல் இல்லாத ஹீரோ யார் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் கலைவாணர் என்றுதான் சொல்லியிருக்கிறார். அந்த அளவிற்கு அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார். அதேபோல் அவர் நடித்த பல திரைப்படங்களுக்கு அவர் கதை வசனமும் எழுதியிருக்கிறார். கலைவாணர் திராவிட இயக்கத்தின் தீவிர உறுப்பினராக இருந்தார். அதனால்தான் கலைவாணர் அரங்கம் என்ற கலை மையம் அவரது பெயரால் சூட்டப்பட்டு சென்னையில் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. நகைச்சுவை மூலம் தனது மிகச்சிறந்த கருத்துக்களை மக்களுக்கு அந்த காலத்திலேயே எடுத்து சென்ற அறிவாளி. அவருடைய பெயரை இன்று தாங்கி நிற்கிறது சென்னையில் அந்த கலைவாணர் அரங்கம். அதன் பிறகு அவர் வழியிலேயே நகைச்சுவையில் சமூக கருத்துக்களை நடிகர் விவேக் அவர்கள் கூறி வந்ததால் அவருடைய பட்டமான கலைவாணர் என்ற பட்டத்தை நடிகர் விவேக் அவர்களுக்கு சின்ன கலைவாணர் என்று வழங்கினார்கள். நடிகர் விவேக் அவர்கள் தற்போது நடக்கின்ற அரசியலில் சமூகங்களில் உள்ள அவலங்களை தனது நகைச்சுவை மூலம் எவ்வாறு வெளிப்படுத்தி கொண்டு வந்தாரோ அதேபோல் கலைவாணர் அவருடைய நகைச்சுவை காட்சிகளில் சமூக கருத்துக்களை கூறினார். அதனால்தான் அவருடைய கலைவாணர் பட்டத்தை நடிகர் விவேக் அவர்களுக்கு சின்ன கலைவாணர் என்று கூறி வழங்கினார்கள். சமூக கருத்துக்களை புரட்சி செய்து சொல்வதுதான் பார்த்திருக்கிறோம். ஆனால் தமிழ் சினிமாவில் நகைச்சுவை காட்சிகளிலும் சமூக கருத்துக்களை கூற முடியும் என நிரூபித்தவர்கள் NS Krishnan அவர்களும் நடிகர் விவேக் அவர்களும். அதனால்தான் இவர்கள் இருவருக்குமே கலைவாணர் என்ற பட்டம் பொருத்தமாக இருக்கிறது.